மாட்டுக்கு வந்து சாராயம் ஊத்துறோம்னு சொல்கிறாங்கன்னா அது யாருமே சொல்லக்கூடாது, சொன்னாலும் ஏற்றுக்கிறாதீங்க. ஏன்னு கேளுங்க. மாடு வளர்க்குறவனும் சரி, மாடுபிடி வீரர்களும் சரி, ஒரு மாதம் விரதம் இருக்க கறி திங்காமல் விரதம் இருந்துக்கிட்டு இருக்குமே, அது எப்படி சாராயம் மாட்டு கொண்டு ஊற்றுவானா? அவனோட உசுறு மாடு. அந்த மாட்டை கட்டிப்பிடிச்சி தலைக்கிட்ட, டேய் தங்கம் பார்த்து வாடா, வெளியே நிற்கிறாங்க, எப்படியும் ஜெயிச்சிருப்படான்னு அந்த மாட்டு சாமி வேற சொல்லி கெஞ்சி முத்தம் கொஞ்சிட்டு வெளியேறவன் சாராயத்தை ஊற்றுவான சாமிக்கு? அவனோட குலதெய்வம் சாமி. அதே மாதிரி மாடு பிடிக்கிற வீரர்கள்லாம் விரதம் இருந்து ஒரு ஒழுக்கமாக இருந்து வர்றாங்க. அவங்கெல்லாம் சாராயம் குடிச்சிட்டுலாம் உள்ளே இறங்குறது இல்லை. அதே மாதிரி மருத்துவத்தில் இங்கே டாக்டர்ஸ் செக்கப் பண்ணுறதுல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் மதம் இருந்தவங்களுக்கெல்லாம் அங்கே உள்ள வேலையே இல்லை. அதே போல் மாட்டுக்கெல்லாம் எப்படிங்க ஊற்றுவாங்க? அதே கடவுளாக நினைக்கிறானே, போய் பாருங்க. அதாவது மாட்டை துன்புத்துறான்னு சொல்கிறாங்களே, இப்போ நீங்கள் எத்தனை இடத்துல மாடு காளைகள் எடுத்திருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க அதை? சூப்பராக அப்படியே கோயில் கோயில் தான் அது. ஆமாம், ஏசி போட்டு வச்சுருக்காங்க, ஏசியில் கொண்டு இறக்குறாங்க. அந்த சாமியோட அதை தெய்வமாக நினச்சி அதை அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கேன்.